இவ்வளோ பில்டப் நன்றி அவ்வளோ கிடையாது பட் என்ன எல்லாருக்கும் வணக்கம் பேசாதீங்க முன்னாடி நம்ம ப்ரொடியூசர் சார் சொன்ன மாதிரி நம்மளை விட்டு பிரிந்த மறைந்த மாரிமுத்து சாருக்கு என்னோட அஞ்சலி செஞ்சுருக்கேன் ரொம்ப நல்ல மனிதர் ரொம்ப சீக்கிரம் நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாரு சரி வீர தமிழச்சி இந்த பட ஆடியோ அண்ட் த்ரெய்லர் ரிலீஸ் வந்திருக்கும் அனைவருக்கும் முக்கியமாக மேடையில் இருக்கும் பெரிய பெரிய ஜாம்பவங்கள் இயக்குநர் சங்க தலைவர் ஆர் கே உதயகுமார் சார் வந்ததுக்கு நன்றி பேரரசு சார் வந்ததுக்கு நன்றி மற்றும் நிறைய பேர் இங்கே வந்து கேட்டாங்க ஆர் கே உதயகுமார் சாருக்கு நன்றி எல்லாருக்கும் நன்றி கேசார்மிகளுக்கு முன்னாடி சுப்பிரமணியன் சார் கேசாக்கு முன்னாடி இந்த விழா வந்து இலையாக சொன்ன மாதிரி நம்ம கலை விருது இருந்து வாங்க நம்மளோட அன்புக்குரிய பாசத்துக்குரிய என் நண்பர் அவர் வந்து சாதாரணமா இந்த அவார்டு வந்து வாங்கலைங்க இந்த பட்டம் முன்பாருக்கு கொடுத்துல அவருடைய இத்தனை வருஷம் தான் அவருக்கு வந்து இது கிடைச்சிருக்கு அந்த உழைப்புங்கிறது வந்து எல்லாரையும் நம்ம உழைச்சுட்டே இருப்போம் சில நேரத்துல மனசு உடஞ்சிடும் போரா போட் எவ்வளோ ட்ரை பண்ணியாச்சு இதுக்கு மேல ஒண்ணும் முடியல அப்படிங்கிற ஒரு நினைப்பு வரும் ஆனால் அந்த நேரத்தை எதுவுமே வராம எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் வாழ்க்கையில முன்னோக்கி போனோம் ஒரே நேரத்தோட அவர் சார் சொன்ன மாதிரி சக்கரமாகவே அவருக்கு இந்த நேரத்தில் நான் வாழ்த்து சொல்றது கூட கலை வழங்குகிறேன் நன்றி இந்த படத்தை பத்தி பேசணும்னா முதல்ல நான் ஆரம்பிக்க வேண்டியது ப்ரொடியூசர்ஸ் பத்தி தான் சாரதா மணிவண்ணன் சார் தன்னேடம் மழினி பபார் மகளினி கலைக்கூடத்துக்கு நன்றி

பணிவு இருந்தால் அதுக்கு அவங்க மனசை ஜெயிக்கலாம் அந்த பணிவும் அந்த துணிவும் ரெண்டும் இருக்கக்கூடிய ஆய்வு தான் கிடைக்கூடும் ஏன்னா அவங்க வந்து ஆரம்பத்திலிருந்து இந்த ஃபங்க்ஷன் வரைக்கும் எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க எவ்வளவோ போராட்டம் எவ்வளவோ தடைகள் என்னதாமோ வந்துச்சு ஆனால் எது வந்தாலும் விட்டு கொடுக்காம துணிவா நின்று இந்த தொழிலை ஜெயிக்கணுங்கிறதுக்காக இனி வரைக்கும் நின்றுட்டு இருக்காங்க அதுக்கு மிகப்பெரிய கை கொடுக்கலாம் அண்ட் தண்ணீர் எவ்வளவு டென்ஷன் இருந்தாலும் ஆர்டிஸ்ட் மேலேயும் சரி டேரக்டர் மேலேயும் சரி டெக்னீஷியன்ஸ் மேலேயும் சரி எவ்வளவு கோவம் வந்தாலும் அதை வெளிப்படுத்தாம ரொம்ப பணிவாக தான் அவர் பேசுவாங்க ஸோ அந்த பணிவுக்கும் தலை வணங்குகிறேன் ரொம்ப நன்றி சார் அடுத்தபடியா சுரேஷ் பாரதி சார் எங்களோட டேரக்டர் நிறைய பேர் அவரை பத்தி பெருமையா பேசிட்டாங்க பட் சார் சொன்னது மாதிரி சார் சொன்ன மாதிரி ஆரம்பத்துல அவர்கிட்ட இது வீண் முயற்சின்னு சொன்னவங்க எல்லாம் இனிமே கே பர்வலப்பா இது நம்ம விடானு வெச்சதா அப்படி சொல்லிட்டறாங்க சோ एवरीथिंग நன்றி எ இந்த சச்சி குமார் சார் அண்ட் கேமராமேன் சில்வா சார் म्यूजिक डायरेक्टर இந்த விஜயன் நாயகன் ஜிம் சார் ரொம்ப பிரமாதமான म्यूजिक போட்டங்க நீங்க எல்லாம் பண்றவங்க எல்லாரும் நல்ல படங்கள் நல்லா சூப்பரா நீங்க ரெஸ்பெக்ட் போடுறீங்க பாத்து என்ன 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 தோணுதுன்னா இந்த படத்துலங்களோட சாங்ஸ் எல்லாம் சரி முக்கியமா சொல்றேன் அவரோட ரீ ரெக்கார்டிங் நீங்க பாத்தீங்கன்னா இந்த படத்துல அவ்வளவு பிரமாதமா பண்ணியிருக்காரு அந்த படத்தை வந்து அப்படி தூக்கி இருக்கிற அளவுக்கு அவரோட ரீ ரெக்கார்டிங் இந்த படத்துல இருக்குது அண்ட் செல்வா மாஸ்டர் அவர் என்னமோ சொன்னாரு ஆனா வந்து மிக பெரிய ஏதாவது தமிழக திரையுலகம் மட்டும் இல்ல சவுத் இந்தியன் பிலிம் இண்டஸ்ட்ரியே திரும்பி பார்க்கக்கூடிய நார்த் இந்தியன் பிலிம் இண்டஸ்ட்ரியே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்த் மாஸ்டர் ஆகக்கூடிய எல்லா தகுதியும் எல்லாத்தையும் செல்வா மாஸ்டர் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை என்ன பெஸ்ட் பண்ண முடியுமோ அதை பண்றதா ஒரு நல்ல இயக்குனர் ஒரு நல்ல அது கொரியோகிராஃபரா இருக்கட்டும் ஒரு சண்ட் மாஸ்டரா இருக்கட்டும் ஒரு இல்ல ஒரு யாராவது இருக்கும் சோ அந்த அந்த வகையில பாத்தீங்கன்னா நமக்கு என்ன வரும் அதுல இருந்து என்ன பெஸ்ட் எடுக்க முடியும் அப்படின்னு தான் செல்வா மாஸ்டர் சோ தேங்க்யூ சோ சார் படத்தில் நடிச்ச இளையா சுஷ்மிதா அப்புறம் ஸ்வேதா எனக்கு ஏன் கூட தேவை பண்ணாங்க ஸோ எல்லாருமே அவங்களோட எஃபர்ட்டை வந்து முழு மனசோட ரொம்ப எவ்வளோ மூலியமோ அவங்க எஃபர்ட் போட்டிருக்காங்க எல்லாருக்கும் கனிராஜுலேஷன் அண்ட் தேங்க்யூ அதாவது நல்ல நேரம் கெட்ட நேரம் இதெல்லாம் பார்ப்பாங்க நிறைய பேர் ஸோ இந்த குழுவை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக எங்கள் ப்ரொடியூசர்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லணும்னா அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் நல்ல தான் அப்படின்னு நினைக்கிறான் எங்களோட ப்ரொடியூசர்ஸ் யாருக்குமே என்ன கருதும் நினைக்கல உங்க படத்தோட ஆரம்பத்துல இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் யாருக்கும் எந்த பேர் இது சின்ன படம் இது கொஞ்சம் பண்ணிக்கோங்க அந்த பேச்சுக்கே இந்த இடம் இல்லை எல்லாருக்கும் என்ன பண்ணணுமோ அதை கரெக்டா செஞ்சு முடிச்சாங்க என்ன சொன்னாங்களோ அதை செஞ்சு முடிச்சுட்டாங்க சோ இந்த மாதிரி நல்ல ப்ரொடியூசர்ஸ் துணிவான பணிவான ப்ரொடியூசர்ஸ் நல்லா வரணும்